அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உடன் பிறந்தவர்களை கூட இருந்து கொண்டு வெளிப்பார்வைக்கு நல்லது செய்வது போல நடித்து கொண்டு உள்ளுக்குள் நமது வாழ்க்கையில் வரக்கூடிய அதிகபட்சமான தொந்தரவுகளுக்கு காரணமாக இருந்து கொண்டும் பல பிரச்சனைகளை அவர்களே நமக்காக செய்து நம்மை எப்பொழுதும் சிரமத்திலேயே வைத்து கொண்டிருப்பது நமக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது என்றால் அதிலிருந்து வெளிவருவது எப்படி, இது போன்ற நபர்களை பாதிப்படையச் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது அன்பர்களில் ஒரு சிலர் இது போன்ற குடும்ப உறவுகள், அதாவது ஒரு சில அன்பர்களுக்கு உடன் பிறந்த சகோதரர்களே இது போன்ற வேலைகளை செய்வதாகவும், ஓரிரு சகோதரிகளுக்கு தன்னுடன் பிறந்த அக்கா, தங்கை இவர்களில் ஒருவர் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணி அதில் குளிர் காய்வதாகவும் தங்களால் அவர்களை என்ன செய்வது என்று தெரியாமல் கஷ்டத்தில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தீர்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய வெளியில் சொல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்காகவும் நமது காணொளியை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்காகவும் இதிலிருந்து விடுபடக்கூடிய வழிமுறைகள் பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கூட இருந்து கொண்டே இது போன்ற பிரச்சனைகளை செய்யக்கூடிய உடன் பிறந்தவர்களை திருத்தவே முடியாது என்கின்ற சூழ்நிலை வந்தால் நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யலாம். அவர்களை தண்டிக்கக்கூடிய இந்த முறையானது பாவச் செயலாக இருந்தாலும் பொறுத்து கொள்வதற்கு ஓரளவுக்கு மட்டுமே மனிதனால் முடியும். எனவே உங்களால் பொறுக்க முடியாத அளவிற்கு அவர்கள் செய்யக்கூடிய துன்பத்திலிருந்து வெளிவர நீங்கள் இதை செய்யலாம். இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் சம்பந்தப்பட்ட ஆண் அல்லது பெண்ணினுடைய பயன்படுத்திய துணியை துவைக்காமல் அவர்கள் வைத்திருக்கும் இடத்திலிருந்து எடுத்துவிட வேண்டும். அவ்வாறு எடுக்கப்பட்ட அந்த துணியில் நாட்டு சேவலுடைய இரத்தம் அல்லது புதிதாக வெட்டப்பட்ட ஆட்டினுடைய இரத்தம் இவற்றில் ஏதாவது ஒன்றை தடவி அந்த இரத்தம் காய்ந்த பிறகு அதில் விறகடுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட கறிக்கொட்டையில் ஒரு துண்டு எடுத்து அவருடைய பெயரை எழுதி அதை சுற்றி ஒரு வட்டம் போட வேண்டும். அவ்வாறு போட்டு முடித்த பிறகு இரத்தம் உள்ள அந்த துணியை ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மயானத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய சப்பாத்தி கள்ளி செடியில் கட்ட வேண்டும். இந்த சப்பாத்தி கள்ளியானது ஒரு சில இடங்களில் சற்றே பெரிய அளவில் இருக்கும். அதுபோன்ற சப்பாத்தி கள்ளியில் கட்டினால் வெகு சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். கிடைக்காத நபர்கள் சிறிய அளவில் இருக்கக்கூடிய சப்பாத்தி கள்ளியில் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய கிளையில் இருக்கும் ஏதாவது ஒரு தண்டில் இதை கட்ட வேண்டும். இதை கட்டி முடித்த பிறகு அந்த இடத்தில் ஊதுபத்தி, கற்பூரம் இவற்றை காட்ட வேண்டும். அந்த இடத்தில் 2 வாழைப்பழம் வைத்து அதை இரண்டாக வெட்டி 4 துண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த வாழைப்பழத்தில் நிறைய சிகப்பு நிற குங்குமத்தை தடவி 4 பக்கமும் காவு கொடுப்பது போல் தூக்கி எறிந்துவிட்டு அதன் பிறகு ஊதுபத்தி காட்ட வேண்டும். அடுத்ததாக கற்பூரம் ஏற்றி என்னுடனேயே இருந்து கொண்டு எனக்கு இடைஞ்சல்கள் தரக்கூடிய இந்த நபர், அதாவது ஆண் என்றால் ஆணின் பெயரையும் பெண் என்றால் பெண்ணின் பெயரையும் சொல்லி இதற்குண்டான கெடுபலனை வெகு சீக்கிரமாக அடைய வேண்டும். இதை நான் செய்வதாலும் என்னுடன் அவர் இருப்பதாலும் எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று சற்றே உரக்கச் சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துவிட வேண்டும். இவ்வாறு செய்து முடித்த பிறகு குறைந்தபட்சம் 45 நாட்களிலேயே உங்களுடைய எதிரி பாதிப்படைவதை நீங்கள் கண்ணார காண முடியும். உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு பல படுபாதக செயல்களை செய்தவர்கள், குடும்ப உறவுகளை பிரித்தவர்கள், மனைவி கணவனிடையே பிரச்சனை ஏற்படுத்தியவர்கள், இது போன்ற நபர்கள் படு பயங்கரமான பாதிப்புகள் அடைவதை பார்க்க முடியும். இந்த எளிய முறையை செய்து பார்க்க வாய்ப்பு உள்ள நபர்கள் கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெறுங்கள். எதிரியை பாதிப்படைய செய்யக்கூடிய இந்த முறையானது உயிருக்கு ஆபத்தில்லாமல் செய்யக்கூடிய முறை என்பதனால் இதை நீங்கள் ஒரு முறை செய்தால் மறுபடியும் உங்களால் இதை நீக்க முடியாது என்பதையும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இது போன்ற கிரியைகள் செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் படி செய்தால் மிகவும் நல்லது. அல்லது எதிரிக்கு பாதிப்படைந்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து விடுங்கள். ஆனால் செய்த பாதிப்பை திரும்ப பெற இயலாது என்பதை மனதில் வைத்து கொண்டு செய்ய வேண்டும்.
உடன் பிறந்தவர்கள் தானே, போனால் போகட்டும் மன்னிக்கலாம் என்ற நல்ல மனது இருப்பவராக இருந்தால் போகட்டும், மன்னித்து விடுங்கள், இறைவன் பார்த்து கொள்வான். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசிய மை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.